ஒரு 20 வகையான விதைகளை கலந்துக்கிட்டு தோட்டத்தில் விதைச்சிடுறது. ஒரு 60 நாள்ல மடக்கி உழுதுடுறது. மண்ணில் லோட்டா வெட்டரை வச்சுக்கிட்டு உழுதுறது. 50 வருஷமா கெடுத்திருந்தீங்கனாலும் ஒரு 60 நாள்ல அந்த பூமியை மாத்தி காட்டுறோம். அப்ப என்ன 20 வகையான விதைகள்னா, 4 தானியம்னா சோளம், கம்பு, திணை, சாமை, கேழ்வரகு, இதுல ஏதோ ஒரு 4. 4 பருப்புன்னா பாசிப்பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு, துவரை, அவரை, மொச்சை, ஏதோ ஒரு 4. 4 எண்ணெய் வித்துன்னா ஆமணக்கு, நிலக்கடலை, எள்ளு, சூரியகாந்தி, சோயா மொச்சை, ஏதோ ஒரு 4. அப்புறம் 4 வாசனை பொருள்னா 1 கடுகு, 1 சோம்பு, 3வது வெந்தயம், 4வது மல்லி. 5 உரச்செடியில 4 தக்கப்பூண்டு, சணப்பு, அகத்தி, செம்பை, நரிப்பயிறு, பனிப்பயிறு, இது ஒரு 4. ஐநாங்க 20 விதைகள். ஏக்கருக்கு 20ல இருந்து 25 கிலோ. அது என்ன பண்ணும், பொடி விதையெல்லாம் தனியா மிக்ஸ் பண்ணிக்கணும் மண்ணோட குப்பையோட. நடுத்தரமா இருக்கிறதெல்லாம் தனியா மிக்ஸ் பண்ணணும், பெருசாக்கெல்லாம் தனியா வைக்கணும். 3 ரவுண்டு அப்படி ஏக்கர்ல அப்படி விதைச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னாக்க அது இப்படி ஒன்னொன்னு முளைச்சு வளர ஆரம்பிக்கும். பாதி செடி பூவுக்கு வர்ற நாள் தான் அந்த 60 நாள். அந்த 60 நாளை மடக்கி உழுதுட்டு ஒரு 10 நாள் காலி விட்டீங்கன்னா அது மக்கி அந்த நிலம் வந்து விதைப்புக்கு தயாராகிடும். அதுக்கப்புறம் எதனாலும் விதை.